ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, கொளப்பாக்கம் மெயின் ரோட்டில் ஒரு மூணு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா one crore and forty five lakhs வருங்க. இது one crore and fifty five lakhs, இது one crore and sixty five lakhs வருங்க. நல்ல ஒரு பஸ் போகிற ஒரு அழகான ஒரு பெரிய மெயின் ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு டைப்பில் ஒரு வீடு தாங்க. நீங்களே பார்க்குறீங்க. என்னென்னா இதில் ஒரு ஸ்பெஷல்னால் carpaking மொத்தம் அஞ்சு கார் நிறுத்தலாங்க. ஒரு நாலஞ்சு பைக் நிறுத்தலாம். அந்தளவுக்கு கார் பார்க்கிங்காகவே இது கட்டின ஒரு வீடு தாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு carpaking கொண்ட வீடுங்க தான். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரெக்டாக ஒன்று ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணல. அதனால் டேரெக்டாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்கன்னா உங்களை பில்டரோட காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வந்து வாங்கிடலாங்க. மெயின் கேட்டு ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. எவ்வளோ வந்து எலிகன்ட் ஸ்டைலில் அழகாக இருக்குது பாருங்க. மொத்தம் கிரவுண்ட் ப்ளஸ் டூ ஃப்ளோர்ஸ் கொண்ட வீடு தாங்க. இன்டீரியர் எல்லாமே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நல்ல ஒரு அழகான கேட்டு தான் இது. எஸ்எஸ்ல வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க.